வணக்கம், welcome to Angana Samayal. இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசியில் ரொம்ப க்ரீமியாக ரொம்ப டேஸ்டியாக ஒரு பாயசம் செய்ய போகிறோம். இது வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்தில் அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இன்றைக்கி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நூறு கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப்பு இருக்குது. அதே அளவில் பாதி அளவுக்கு சர்க்கரையும் பாதி அளவுக்கு வெல்லமும் பொடிச்சு எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு ஒரு பவுல் அளவுக்கு பால், மற்ற பொருளெல்லாம் இதில் போடும்போது சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த ஜவ்வரிசி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்க போகிறோம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த ஜவ்வரிசி சேர்த்து நல்லா கழுவிடுங்க. நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ கழுவியாச்சு. இப்போ இதுக்கு தண்ணி நல்ல தண்ணியை சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இது கொஞ்சம் பெரிய ஜவ்வரிசி, அதனால் ஒரு கொஞ்சம் நேரம் நல்லா ஊறினா தான் நல்லா வேகும். அதனால் ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுப்போம். இப்போ இதை மூடி வச்சுக்கலாம். ஊறின பிறகு பார்ப்போம். இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ நம்ம பாயசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேனை வச்சுப்போம். அடுப்பு பற்ற வச்சுப்போம். ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுக்கலாம். இப்போ இதை ஊற வச்ச ஜவ்வரிசியை இந்த மாதிரி க தண்ணியை வடிகட்டிட்டு அதில் சேர்த்துக்குங்க. இப்போ இதை லேசாக வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுக்கும்போது அந்த ஈரம்லாம் போய் கொஞ்சம் லேசாக பொரிஞ்ச மாதிரி வரும். அதுக்கு பிறகு வேக போட்டால் நல்லா வேகும், நல்லா வாசமாகவும் இருக்கும் பாயசம். அதனால் இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் அப்படியே சேர்ந்த மாதிரி ஸ்டிக்கியாக வரும். அந்த நேரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அதில் ஒன்றுக்கு ரெண்டு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இந்த ஒரு கப்பு ஜவ்வரிசி சேர்த்தோம். இப்போ ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகணும். அதனால் ஒரு கால் மணி நேரம் கழித்து நம்ம திறந்து பார்ப்போம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், ஓரளவு வெந்திருக்கு. நம்ம வெந்திருக்கான்னு கையால் மசிச்சு பார்ப்போம்.
பாருங்க, ஓரளவு வெந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் இருக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ இது இதோட நிறமும் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துருக்க ஒரு கப் அளவுக்கு பாலை சேர்த்துக்கலாம். நல்லா திக்காக இந்த பவுலால் ஒரு கப் ஒரு பவுல் அளவுக்கு பால் எடுத்திருக்கோம். நல்லா திக்கான பால், காய்ச்சி ஆற வச்ச பால், இதை சேர்த்துக்கலாம். பால் திக்காக இருந்தால் தான் அந்த பாயசம் நல்லா க்ரீமியாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் திக்காகவே பால் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப் இப்போ வெல்லத்தை சேர்த்துக்குவோம், சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ திரும்ப மூடி வச்சுக்கலாம். நம்ம இப்போ சேர்த்துருக்கிற வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். அதனால் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுப்போம். இப்போ மூடி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த வெல்லம் சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி சேர்ந்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் கொஞ்சமாக மில்க் மேட் எடுத்து வச்சுக்க அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஏலக்காய் பொடியை சேர்த்துக்குவோம். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கடைசியாக தேங்காய் பாலை சேர்த்துக்குவோம். நான் ஜவ்வரிசி எடுத்த அதே கப்புலேயே ஒரு கப்பு தேங்காய் பால் எடுத்துருக்கேன். நல்லா திக்கான தேங்காய் பால், இதை நல்லா சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்க்கும்போது வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது. இந்த உஷ்ணத்துக்கெலாம், உடம்பு உஷ்ணத்துக்கெலாம் ரொம்ப குறைக்கக்கூடியது, ரொம்ப நல்லது. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேறு ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டியான ஜவ்வரிசி க்ரீமியான பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய் பாலை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் பாதாம் துருவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சின்ன ஒரு பவுலில் எடுத்துப்போம்.
ரொம்ப டேஸ்டியான க்ரீமியான ஜவ்வரிசி பாயசம் ரெடி ஆகிடுச்சு. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வெயிலில் அடிக்கடி குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. வயிற்று புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது. உடம்பு உஷ்ணத்தை தணித்து ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கக்கூடிய ஒரு இது ஜவ்வரிசி பாயசம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டியான ஜவ்வரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.